இனிமேல் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் இறக்கக்கூடாது, எனக்கு நேச்சுரலாக இருக்கணும், எந்த படத்துலையும் பண்ணாத இதுவாக இருந்தால் தான் எனக்கு பேர் அப்படின்னா நிச்சயமாக அடுத்து ஒரு உயிரிழப்பு ஏற்படுவதற்கும் நிச்சயமாக வந்து இவங்களால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், அதாவது டைரக்டர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும், stunt master கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். அது அந்த சம்மந்தப்பட்ட உயிரிழந்த அவருடைய மனைவியோ மகனோ மகளோ புகார் கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு டைரக்டர்ன்னும் போது மற்ற படத்தை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்.
ம்.
அவர் கண்டிப்பாக கூப்பிட்டு சத்தம் போடுவார், என்னடா பண்ணுற, ஆ படா, ஏய் நீ பண்ணுறா அப்படின்னும் போது இல்லைண்ணா நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாட்டுக்கு ரெண்டு ஷாட்டுக்கு ப பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஆனால் டைரக்டர்ஸ் வந்து நிச்சயமாக ஸ்டண்ட் மாஸ்டருக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப மனவேதனைப்பட்டேன். உயிரை பணைய வச்சு, அதாவது கரணம் தப்பினால் மரணம்ன்றது அவங்களுக்கு அது அவ்வளோ ஹைட்டில் போய் குத்துன உடனே கரெக்டாக கழுத்து போய் மாட்டிக்கின்னு ஸ்பாட் டெத்து.
ம்.
இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் வந்து உயிரை பணைய வச்சு பண்ணக்கூடிய அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இன்சூரன்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
இருந்தாலும் வந்து உயிர் போயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு பல கோடி ரூபாய் கொடுத்தா கூட அதை வந்து ஈடு செய்ய முடியாது.
ம்.
இந்த ஷாட்டில் இவர் இறந்துருவாருன்னு சொல்லி அவங்க ஒன்றும் எடுக்கலை.
ஆமா.
இது முன்கூட்டப்பட்டிய சதியும் கிடையாது.
ம்.
ஒரு தத்ரூபமாக எடுக்கும் பொழுது ஒரு ஏற்பட்ட மரணம்.
ம். ம். எடுக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு சூப்பர் சுப்பராயன் மாஸ்டரோட நல்ல ஒரு ஸ்டண்ட்டு நடிகர். இதே மாதிரி தான் மாடியிலேருந்து குதிக்கும் போது எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. குதிக்கும் போது எல்லாமே வந்து அவருக்கு எல்லாமே பேடு கீடு எல்லாமே போட்டு கீழே மேட்லாம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது அடி அங்கேருந்து அப்படியே ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ணுற இதில் வந்து கரெக்டாக ஜம்ப் பண்ணி கீழே இது பண்ணும்போது ரோல் அடிக்கும் போது நெக்கு மாட்டிக்கிச்சு, ஸ்பாட் டெத்து.
ம். ம்.
அப்போயே ஆயிரரூவா கொடுத்தாங்க.
ம்.
ஆயிரரூபான்றது ஆயிரம் பொற்காசு மாதிரி. ஆனால் ஒரு நாள்லேயே பெண்டு எடுத்துட்டாங்க. சில விஷயங்கள்லாம் பார்த்தேன். ஸ்டண்ட்டு மாஸ்டர் வீட்டுக்கெல்லாம் போனேன். சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஸ்டண்ட்டில் நடிக்கக்கூடிய அந்த விருப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடுச்சு. இந்த மரணம் வந்து இந்த சினிமா துறையில் ஸ்டண்ட்டு கலைஞர்களுடைய கடைசி மரணமாக இருக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், அண்மையில் ஒரு சண்டை பயிற்சியாளர் வந்து உயிரிழந்திருக்காரு படப்பிடிப்பின் போது. இயக்குனர் pa ranjith அவர் நடி இயக்கக்கூடிய வேட்டுவன் அந்த படத்தில் தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அதாவது அந்த ஜீப்லேருந்து ஸ்டண்ட்டு பண்ணும்பொழுது அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த உயிரிழப்பு எப்படி ஏற்பட்டிருக்கும்? இனிமேல் இதை தவிர்க்கணும்னா என்ன சார் பண்ணுறது?
சார். அந்த காட்சியை நானும் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப மனவேதனைப்பட்டேன். ஏன்னா ஸ்டண்ட்டுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே.
நானும் ஒரு கராத்தே பயிற்சியாளர், உலக அளவில் நான் போய் பல போட்டியில் கலந்துருக்கேன்.
ம், ம்.
ஆனால் ஸ்டண்ட்டுன்றது அப்படி கிடையாது.
Okay sir.
உயிரை பணைய வச்சு, அதாவது கரணம் தப்பினால் மரணம்ன்றது அவங்களுக்கு.
ம்.
எனக்கும் நிறைய ஸ்டண்ட்டு மாஸ்டரோட தொடர்பு இருக்குது. அந்த ஷாட்டு பார்க்கும்போது அந்த ஜீப்பில் ஸ்டண்ட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அவர் எல்லா உபகரணமும் போட்டிருக்காரு. தலையில் ஹெல்மெட்லேருந்து பாடியில் செஸ்ட்டு எல்லாமே இது பண்ணியிருக்காரு. அது அவ்வளோ ஹைட்டில் போய் குத்துன உடனே கரெக்டாக கழுத்து போய் மாட்டிக்கின்னு அது ஸ்பாட் டெத்து.
ஓகே.
அந்த கழுத்துக்கு மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது ஒரு நைன்டீன் எயிட்டி சூப்பர் சுப்பராயன் அவருடைய ஸ்டண்ட்டில் ஒரு மாஸ்டர் அதே மாதிரி தான் ஜம்ப்பு கிட்டத்தட்ட முப்பது அடியிலேருந்து ஜம்ப் பண்ணும்போது கழுத்து முறிஞ்சி இறந்தார்.
ம்.
அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சி வருஷம் இருக்குது.
ஓகே.
இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் வந்து உயிரை பணம் வச்சு பண்ணக்கூடிய அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இன்சூரன்ஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
இருந்தாலும் வந்து உயிர் போயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு பல கோடி ரூபாய் கொடுத்தா கூட அதை வந்து ஈடு செய்ய முடியாது.
ம்.
இருந்தாலும் அந்த ஷாட்டு வந்து ஒரே ஷாட்டில் எடுத்தாங்களா இல்லை அது எத்தனை முறை எடுத்தாங்கன்னு, ஏன்னா ஒரே ஷாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஓகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் இது ரிஸ்க்கு ஷாட்டுன்றதுனால ஒரே ஷாட்டில் ரெண்டு மூணு ஷாட்டில் கூட எடுத்துருக்கலாம். அதனால் இதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோ வந்து டெக்னாலஜி இதுவாகிடுச்சு இல்லைங்களா?
ம், ம், ம்.
இங்கேருந்து அங்கே பறக்கிறது, அங்கே இங்கே பறக்கிறது. அதனால் நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்லி டைரக்டர் விரும்பியிருப்பார். அதே போல் stunt master வந்து இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதனால் கொஞ்சம் வேகம் எடுத்து பண்ணும்பொழுது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஸ்பாட்டில் இருந்தது வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த குடும்பத்துக்கு வந்து ஈடே செய்ய முடியாது. அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா பல கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்காது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏன்னா இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் வந்து தவிர்க்கலாம்ன்றது தான் என்னுடைய கருத்து.
ம். இயக்குனர்கள்லாம் வந்து எப்படி சார் அங்க ப படப்பிடிப்பின் போது நடந்து கொள்வாங்க? இப்ப ஏன்னா நம்ம அந்த காட்சிகளே மூணு, நான்கு காட்சிகள்லாம் வெளிய வந்தது. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம். அப்ப மறுபடியும் மறுபடியும் எடுத்திருக்கிறாங்களா? அ இல்லன்னா டைரக்டர் வந்து எப்படி ஃபிக் அத சூஸ் பண்ணுவாரு? இந்த ஷாட் நல்லா இல்ல. இன்னும் தத்ரூபமா வேணும் அப்படின்ற மாரிலாம் கேட்பாங்களா சண்டை பயிற்சியாளர்கிட்ட? என்ன நடக்கும்?
நிச்சயமாக கேட்பாங்க.
ம்.
ஏன்னா ஒரு டைரக்டர்ன்னும் போது டைரக்டர் இல்லையா, மற்ற படத்தை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், பா இந்த படத்தில் அந்த ஷாட்டு இருக்கு அதை சொல்லணும், அப்போ தானே அது படம் ஓடணுன்றதுக்காக.
ம். ம்.
எப்பயுமே ஒரு படம் பார்த்துட்டு வந்தால் ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருந்துப்பா, ஒரு ரெண்டு பாட்டு சூப்பராக இருந்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அதனால் வந்து டைரக்டர்ஸ் கண்டிப்பாக வந்து ஸ்டண்ட்டு மாஸ்டரை கூப்பிட்டு சத்தம் போடுவாங்க.
ஆ.
stunt master என்ன பண்ணுவார், ஏய் குமார் என்ன அவ்வளோதானே, ஏய் கோபால நீ பண்ணடா அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை நான் என்ன நானே பண்ணுறேண்ணே.
ம். ம். ஆ.
ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஷார்ட் பண்ண
அவங்க எதுக்கும் தயங்குவாங்க. அப்பன்னும்போது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
அதனால் வந்து ஸ்டண்ட்டு டேரக்டர் சொல்லிட்டாருன்னும் போது stunt master stunt master ஆச்சே, அவர் கண்டிப்பாக கூப்பிட்டு சத்தம் போடுவார். என்னடா பண்ணுற, ஆ படா, ஏய் நீ பண்ணுறா அப்படின்னும் போது இல்லைண்ணா நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாட்டுக்கு ரெண்டு ஷாட்டுக்கு ப பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஆனால் டைரக்டர்ஸ் வந்து நிச்சயமாக ஸ்டண்ட் மாஸ்டருக்கு அழுத்தம் கொடுப்பாங்க.
ம்.
சரி டைரக்டர் இது பண்ணுறாரு, படம் போயிடுமே, அடுத்த படம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி stunt master வந்து ஸ்டண்ட்டு நடிக்கிறவங்களுக்கு வந்து நிறைய வந்து பேசுவாங்க, திட்டுவாங்க.
ஓ!
இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் வந்து ஒரு ஸ்டண்ட்டு கலைஞன் உயிரை பணையம் வச்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய திட்டுறாங்களே, அழுத்துற அழுத்தம் கொடுக்குறாங்களே, நமக்கு வந்து சான்ஸ் கிடைக்காம போயிடுமேன்னு சொல்லி கூட அவர் வந்து கொஞ்சம் வேகமாக பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து இது திரைப்படத்தில் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது, இதெல்லாம் தவிர்க்கப்படணும்.
ம். அ அதே மாதிரி இப்ப எவ்ளோ நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க, எவ்ளோ டெக்னாலஜிஸ் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அ எல்லாரும் ஏன் அந்த அந்த காட்சிகள் எல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தத்ரூபமா வேணும், <tsk> அ உ உண்மையிலேயே நடக்கக்கூடிய காட்சிகள் தான் இருக்கணும். கிராபிக்ஸ் இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஏன் விரும்புறாங்க? இன்னைக்கு அதெல்லாம் விரும்பாத காரணத்தினால இன்னைக்கு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அ இ இத ஒரு படிப்பினையா எடுத்துக்கொண்டு நம்ம என்ன மாதிரி சார் படப்பிடிப்புகள இனி நடத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த படப்பிடிப்பே போகிறோம் இல்லைங்களா, ஒரு ஸ்டண்ட்டு கலைஞர் இருந்திருக்காரு, அதனால் வந்து டைரக்டர்ஸும் சரி இந்த மாதிரி ரிஸ்க் ஷாட்லாம் நம்ம வந்து ஒரு உயிரை பணையம் வச்சு பண்ண வேண்டாம்னு சொல்லி அவங்க வந்து அது முடிவு எடுக்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸும் சரி இனிமேல் ஒரு ஸ்டண்ட்டு கலைஞர் இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் இல்லைண்ணே சார் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார், இதனால் வந்து பல உயிர் ஆபத்து இது இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் அடுத்த இதும் நம்ம இதுக்கு இது பண்ண வேண்டாம், அதனால் பல குடும்பங்கள் பாதிக்கும்னு சொல்லி ஸ்டண்ட்டு மாஸ்டரும் அது டைரக்டரும் வந்து அவங்க ஒரு முடிவெடுத்து சரி இதை இந்த அளவுக்கு பண்ணிக்கலாம், டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க தான் முடிவு எடுக்கணும்.
ஆ.
இல்லை இல்லை எனக்கு நேச்சுரலாக இருக்கணும், எந்த படத்துலையும் பண்ணாத இதுவாக இருந்தால் தான் எனக்கு பேர் அப்படின்னா நிச்சயமாக அடுத்து ஒரு உயிரிழப்பு ஏற்படுவதற்கும் நிச்சயமாக வந்து இவங்களால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் இந்த ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் வாரி கொடுத்தாலும் இந்த உயிரை வந்து மீட்டெடுக்க முடியாது. அவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு, ஏன்னா படம் எடுக்கிறாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அதனால் இறந்த அந்த குடும்பத்துக்கு அவர்கள் அந்த குடும்பம் என்ன கேட்குதோ சரிங்களா, பிள்ளைங்க இருக்கலாம், படிப்பு செலவு ஏற்றுக்குங்க, நான் படிப்பு செலவு ஏற்று தான் ஆகணும்.
ம், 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 ம். ம்.
அவங்களுக்கு வா வீடு இல்லைன்னா வீடு கொடுத்தா ஆகணும். ஏன்னா பல கோடி ரூபாய் பண்ணிக்கூட இது பண்ணுறாங்க, சம்பாதிக்கக்கூடிய இந்த டைரக்டர்ஸ் அவங்க குடும்பத்துக்கு உண்டான அனைத்து உதவிகளும் அவங்க தான் செய்து தரணும், செய்து கொடுக்கணும். செய்து கொடுப்பார்களான்றது எனக்கு தெரியல
இப்ப ஒரு படப்பிடிப்புல ந படப்பிடிப்பு நடக்கும்பொழுது இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அ இதற்கு யாரெல்லாம் சார் பொறுப்பேற்கிறது? இப்ப ஏன்னா, இன்னைக்கு காவல்துறை என்ன செஞ்சிருக்குன்னா, இயக்குனர் ரஞ்சித் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் கூட இருந்த இன்னொரு சிலர்கள வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கவங்களுக்கு யாரெல்லாம் இது பொறுப்பேற்க வேண்டியதா இருக்கும் சார்?
சார். ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், அதாவது டைரக்டர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும், ஸ்டண்ட்டு மாஸ்டர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
அப்படின்னும் போது அது வந்து காவல்துறையில் அது அந்த சம்மந்தப்பட்ட உயிரிழந்த அவருடைய மனைவியோ மகனோ மகளோ புகார் கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த உயிரிழப்புக்கு இவங்க வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கு எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஏன்னா வந்து ஒரு ஸ்டண்ட்டு பண்ணும்பொழுது கரணம் தப்பினால் மரணம், அந்த ஒரு நிலைமையில தான் அவங்க பண்ணுறாங்களே கண்டி இது வந்து இவர் இவர் இந்த ஷாட்டில் இவர் இறந்துருவாருன்னு சொல்லி அவங்க ஒன்றும் எடுக்கலை.
அ. ம், ம். ஏ ஆமா.
இது முன்கூட்டப்பட்டிய சதியும் கிடையாது.
அ.
ஒரு தத்ரூபமாக எடுக்கும் பொழுது ஒரு ஏற்பட்ட மரணம், அதனால் அந்த மரணத்திற்கு வந்து வழக்கு என்னும்போது அதுக்கு உண்டான இழப்பீடு இவங்க பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த வழக்கு வந்து அது க கைவிட்டுருவாங்க.
ம், ம், ம். எடுக்கணும்.
அதனால் அந்த பேரண்ட்ஸு அதில் சம்மந்தப்பட்ட அந்த அவருடைய மனைவி மகன் மகள்கள் அவர்கள் வந்து இந்த வழக்கு சரியான இது அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல அப்படின்னா அவங்க வழக்கு தொடுத்து அது நீதிமன்றத்தின் மூலமாக நீதி பெறலாம்.
ம். இப்ப அ டெக்னாலஜி எவ்வளோ அளவுக்கு வளர்ந்தாலுமே, இன்னைக்கு நீங்க ஒரு க ஒரு பீரியட்ல இருந்திருப்பீங்க. ஸ்டண்ட் இதுல அந்த ஃபீல்ட்ல உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கும். அப்ப எப்படி சார் ஸ்டண்ட் பயிற்சிலாம் எப்படி இருந்தது? இப்ப எப்படி மாறியிருக்கு? இந்த டெக்னாலஜி காலகட்டத்தில எப்படி மாறியிருக்கு? பாதுகாப்பு கருவிகள்லாம் என்ன மாதிரி இப்ப வளர்ந்திருக்கு சார்?
சார், டெக்னாலஜி இப்போது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதுக்கு முன்னாடியில் வந்து அந்த அளவுக்கு டெக்னாலஜிலாம் கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சூப்பர் சுப்பராயன் மாஸ்டரோட நல்ல ஒரு ஸ்டண்ட்டு நடிகர் ரவியா பாபுன்னு தெரியல எண்பதில் இதே மாதிரி தான் மாடியிலேருந்து குதிக்கும் போது எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க.
ம். ஓகே.
குதிக்கும் போது எல்லாமே வந்து அவருக்கு எல்லாமே பேடு கீடு எல்லாமே போட்டு கீழே மேட்லாம் போட்டிருந்தாங்க.
ம், ம்.
அவர் வந்து கமலஹாசனுக்கு நிறைய படத்தில் வந்து டூப் கொடுத்துருக்காரு. எனக்கு நண்பர்.
ஓ!
ஏன்னா ஒய்எம்சிஏ காலேஜில் நான் ஜிம்னாஸ்டிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்கிட்ட நிறைய ஷூட்டிங் நடக்கும்போது என்கிட்ட அடிக்கடி பேசுவார்.
ம். ம்.
ரொம்ப அருமையான ஜிம்னாஸ்டிக் பிளேயர். அப்போது ஏதோ ஒரு படத்தில் கரெக்டாக தெரியல, மாடியிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது அடி அங்கேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணும்.
ம், ம்.
ஜம்ப் பண்ணுற இதில் வந்து கரெக்டாக ஜம்ப் பண்ணி கீழே இது பண்ணும்போது ரோல் அடிக்கும் போது நெக்கு மாட்டிக்கிச்சு. நெக்கு மாட்டிக்கிச்சுன்னா நெக்கு முறிஞ்சு போச்சுன்னா காப்பாற்றவே முடியாது, ஸ்பாட் டெத்து.
ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் இதுலேயும் அவர் இறந்துருக்காரு.
இறந்திருக்காரு. அ.
ஆனால் இன்றைக்கி வந்து டெக்னாலஜிஸ் நிறைய இருக்குது. ஒரு சின்ன குழந்தைய ஒரு பெரிய மிருகத்தை தூக்கி போடுற மாதிரி காட்டுறான் ஒரு குழந்த, இல்லைங்களா?
ம். ஆ.
அப்படின்னும் போது இதை வந்து டெக்னாலஜிலேயே பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி வந்து அதுக்குண்டான டெக்னாலஜி இருக்கும் பொழுது எதுக்கு வந்து இவங்க வந்து உயிரை பணையம் வச்சு பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல. அதனால் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி ரொம்ப தத்ரூபமாக பண்ணலாம். இனி வரும் காலங்களில் அவர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், உயிரிழப்பு ஏற்படாமல் இருக்கும்.
சார் உங்களுக்கும் இந்த ஸ்டண்ட்டுக்கும் என்ன தொடர்பு சார்? நீங்களும் அதுல பயணிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அ என்ன மாதிரியான தொடர்பு சார் உங்களுக்கு அதுல?
சார், நான் வந்து நந்தனம் ஒய்எம்சிஏ காலேஜில் ஜிம்னாஸ்டிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணேன், மாஸ்டர் கண்ணன்.
ம்.
அதில் வந்து ஃப்ளோரில் வந்து நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்போ அந்த மாதிரி டெய்லி பயிற்சி பண்ணும்போது ஒய்எம்சிஏல அப்போல்லாம் வந்து நிறைய ஷூட்டிங் நடக்கும். ஷூட்டிங் வரும்பொழுது இந்த மாதிரி stunt master, ஸ்டண்ட்டு கலைஞர்கள்லாம் நான் ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன்.
ம். ஓகே.
இப்படி இது பண்ணும்பொழுது எனக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது வந்து த்ரீ டி படம், தேங்காய் சீனிவாசன் நடித்த படம்.
ம், ம்.
அதாவது அவர் அப்படியே பறக்கிற மாதிரி அந்த ஷாட்டுக்கு வந்து என்னை ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்.
எப்படின்னா ட்ரம்போலியன் சொல்லி, ட்ரம்போலியன் நெட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ண மேலே போகிறது, அதை வந்து கீழே புதைச்சிருவாங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ!
புதைச்சிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ணும்போது கிட்டத்தட்ட இருபது அடி இருபத்தஞ்சி அடி மேலே அப்படியே பறக்கிற மாதிரி.
அப்பா! ஆ.
எனக்கு அவருடைய ட்ரெஸ்ஸை போட்டு டூப்பு நான் தான் பண்ணேன். அப்பயே எழுபத்தொம்போது எண்பது அப்பயே ஆயிரரூவா கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
ஆயிரரூபான்றது ஆயிரம் பொற்காசு மாதிரி.
Okay, okay.
ஆனால் ஒரு நாள்லேயே பெண்டு எடுத்துட்டாங்க.
அப்பயும் உயிர பணயம் வைக்கிற மாரி தான்.
ஆமாம், அது வந்து ஜம்ப் பண்ணி கீழே பார்த்தா நெட்டு உள்ளே இருக்கும், ஃப்ளோரோட ஃப்ளோராக கீழே விழுந்தால் அடிபட்டு அடிபட்டு தான், உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு சொல்ல முடியாது இல்லையா காரணமாக.
அதுவும். ம். ஆ, ஆ.
அதனால் அது ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இருபது அடி இன்னும் ஆகிட்டு போனோம், இருபத்தஞ்சி அடி அந்த மாதிரி வந்து பறக்கிற மாதிரி அது பண்ணி அது வந்து நல்லபடியாக பண்ணிட்டேன்.
ம்.
அதில் எனக்கு எதுவும் ஆகலை.
ம், ம்.
விட ஆயிரரூவா கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் வரும்போது நிறைய ஸ்டண்ட்டு கலைஞர்களோட எனக்கு நிறைய தொடர்பு இருந்து, அதுக்கப்புறம் சரி நம்ம ஸ்டண்ட்டில் ஜாயின் பண்ணலாம் அப்புறம் சொன்னாங்க.
ஓ! நீங்க முடிவு எடுக்குறீங்க அப்ப ஸ்டண்ட்ல.
என்னுடைய அதில் ஜிம்னாஸ்டிக்லாம் பார்த்தாங்க ஸ்டண்ட்டு.
ஆ.
நானே இவ்வளோ இதுவாக பண்ணுறீங்க, வாங்கண்ணே நம்ம இதில் சேர்ந்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
சரின்னு சொல்லி அப்போ வந்து பானுச்சந்திரன் நடிகர் வந்து நீங்கள் கேட்டவில்லை இருக்கு, அவர் எனக்கு நிறைய அறிமுகம் ஆகி அவர் நிறைய படங்கள் எனக்கு கூட்டு போகும்போது ஸ்டண்ட்டு மாஸ்டர்லாம் நான் நிறைய சந்திச்சிருக்கேன்.
ம், ம்.
சரின்னு சொல்லிட்டு உறுப்பினர் ஆகணும்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபான்னாங்க.
ஆ.
ஏன்னா
அப்ப வந்து உறுப் ஸ்டண்ட் உறுப்பினர் ஆகணும்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் எங்கள் அப்பாவுக்கு அறநூறுபா தான் சம்பளம்.
ஆ. ஓ!
நான் எங்கள் முப்பது ரூபா வீட்டில் இருக்கிறோம், ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி கட்டுறது? இல்லைண்ணா ரெண்டாயிரரூபா கட்டிவிடுங்கண்ணே, பானுச்சந்திரன் அண்ணா இருக்கார், அவர் படத்தெல்லாம் கூட பண்ணிங்கன்னா நீங்கள் சம்பாரிச்சிடலான்னு. சரின்னு சொல்லி அப்படி இருக்கும்பொழுது சேரணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஐயாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க.
ம், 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 ம்.
என்னடா இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கே நம்ம வந்து ததிகினத்துவம் போட்டுன்னுக்குறோம், ஐயாயிரம் ரூபாவா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் பார்த்தேன்.
ம்.
ஸ்டண்ட்டு மாஸ்டர் வீட்டுக்கெல்லாம் போனேன். சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல.
ம், ம், ம்.
அடடா இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஸ்டண்ட்டில் நடிக்கக்கூடிய அந்த விருப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடுச்சு.
ஒருவேள எப்படி சார் சினிமா துறையில ஒரு அலட்சிய போக்கு இருக்குதா? ஏன்னா அ தத்ரூபமான காட்சிகள் மட்டும் இருந்தா போதும். மற்ற உயிர்கள உயிரா மதிக்காத மாரியான அ இது எண்ணங்கள் சினிமா துறையில இருக்குதா? இந்த மாரிலாம் நடக்குதா சார்?
இதோ நடந்துடுச்சிங்களே, நடந்துடுச்சே, அதனால் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது இருக்குது இருக்கிறதுனால தானே இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் உயிரிழந்தார்.
ஆ, ஆ. ஓகே. ஆ. இந்த மாரியான எண்ணங்களும் இருக்கு இரு ஆ. ம், ம்.
அதனால் வந்து இல்லாமல் ஒன்றும் கிடையாது. அதனால் டைரக்டர்ஸ் வந்து தத்ரூபமாக இருக்கணும், நேச்சுரலாக இருக்கணும், இந்த படம் நூறு நாள் ஓடணும், வர இது நல்லா கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்றத மட்டும் மனசில் இது பண்ணாமல் அதில் ஒரு கலைஞர் ஈடுபடுறாரு, அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது.
ம், ம்.
அவர் குடும்பத்துக்கு ஒரு இழப்பு ஏற்படக்கூடாது. ஸ்டண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸ்டண்ட்டு மாஸ்டருங்களும் வந்து நமக்கு படம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஸ்டண்ட்டு கலைஞர்களை வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது.
ஓகே.
அதனால் வந்து இதெல்லாம் வந்து நடைமுறையில் வருங்காலத்தில் வந்து இந்த மரணம், ஸ்டண்ட்டு கலைஞர் மரணம், எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு பேர் இறந்துருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்.
அதனால் என்னுடைய நண்பர்கள் தான். அதனால் இந்த மரணம் வந்து இந்த சினிமா துறையில் ஸ்டண்ட்டு கலைஞர்களுடைய கடைசி மரணமாக இருக்கணும்.
இயக்கு மற்ற இயக்குனர்களுக்கெல்லாம் இது ஒரு படிப்பினையா எடுத்துப்பாங்களா? ஒரு அச்சமா ஏற்பட்டிருக்குமா இது? இனிமேல் நம்ம இப்படியும் பண்ணக்கூடாது. ஒரு உயிரை இழந்திருக்கோம் நம்ம. அப்ப நார்மலாவே எடுக்கணும். என்ன நம்மளால எடுக்க முடியுமோ அதை எடுத்து மக்களுக்கு காண்பிப்போம். அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா இனிமேலாச்சும்?
கண்டிப்பாக வரும் சார்.
ம்.
ஏன்னா இந்த இதை பார்க்குறாங்க இல்லையா, இது க காவல்துறையில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, காவல்துறை வழக்கு இது பண்ணியிருக்கு, இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம், ம், ம். ம்.
சும்மா முடிஞ்ச உடனே இந்தா உனக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு போக முடியாது இல்லையா. அந்த உயிரிழப்புக்கு வந்து அந்த புகாருக்கு வந்து இவர் பதில் சொல்லணும்.
ம்.
அவங்க வந்து ஒன்றும் இல்லை, இறந்தவருடைய குடும்பம் ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வச்சிங்களேன், இவர் ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
டைரக்டருக்கும் பயிற்சியாளருக்கும் ரொம்ப இது.
புரொடியூசர்ஸ் பயிற்சி ஆ.
அதனால் அது எல்லாமே வந்து காம்ப்ரமைசேஷன் பண்ணி, ஏன்னா உயிரிழந்துட்டாங்க, அந்த குடும்பத்துக்கு செய்யணுன்ற அந்த எண்ணத்தில் இதை வந்து ஒரு பெரிய இதுவாக கொண்டு போக மாட்டாங்க.
ம்.
நிச்சயமாக இந்த படிப்பினை எல்லா டைரக்டருக்கும் ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கும். நிச்சயமாக அடுத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir. பார்வையாளர்களுக்கு பல்வேறு தகவல அளிச்சிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.